Pallavaram சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் குடும்பம் அவர்கள் வீட்டில் பணிபுரிந்த பதினெட்டு வயது நிரம்பிய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பெண் ஒருவரை தொடர்ந்து துன்புறுத்தி வந்தது தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பல்லாவரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, இவரது மகன் ஆண்ட்ரோ மற்றும் அவரது மருமகள் மெர்லினா திருவான்மியூரில் வசித்து வருகின்றனர். இவர்கள் வீட்டில் வேலை செய்து வந்த பட்டியலினத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவரை தொடர்ந்து உடல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளனர். எட்டு மாத காலமாக தொடர்ந்து வந்த இந்த தாக்குதல் தற்போது பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தன் சொந்த ஊரான உளுந்தூர்பேட்டைக்கு அந்த பெண் சென்றிருந்த பொழுது அவரது உடம்பில் இருந்த காயங்கள், சிகரெட்டால் வைக்கப்பட்ட சூடுகள், வீக்கங்கள் கண்டு அதிர்ந்த அவரது தாய் தாமதிக்காமல் அவரை கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் பல மாதங்களாக துன்புறுத்தப்பட்டதால் ஏற்பட்டிருக்கும் காயங்கள் தான் இவை என்று தெரிவித்துள்ளனர். உடனடியாக அங்கு இருக்கும் காவல் நிலையத்துக்கும் தகவல் தெரிவித்து உள்ளனர். பாதிக்கப்பட்ட அந்த இளம்பெண் கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்திருக்கிறார். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்றி முப்பத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்றிருந்த அந்த மாணவி மருத்துவராக வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார். நீட் தேர்வுக்கு படிப்பதற்கும் மருத்துவ கல்வி பயில்வதற்குமான போதுமான வசதி இல்லாததால் வீட்டு வேலைகள் செய்து வந்திருக்கிறார். அப்படிதான் எட்டு மாதங்களுக்கு முன்னர் எம்எல்ஏ கருணாநிதியின் மருமகள் மெர்லினாவிடம் பணிப்பெண்ணாக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். இந்த வேலை தனக்கு வேண்டாம் எனவும் தன் அம்மாவிடமே தன்னை அனுப்பி வைத்து விடுமாறும் ஒவ்வொரு முறையும் மெர்லினாவிடம் கேட்கும் போதெல்லாம் மீண்டும் அவரை காயப்படுத்தி வந்திருக்கிறார் மெர்லினா. அது மட்டுமில்லாமல் அந்த இளம்பெண் மெர்லினாவிடம் பணிக்கு சேர்ந்த ஆரம்பத்திலேயே ஆறு மாத காலம் இங்கு கட்டாயம் பணிபுரிய வேண்டும் என்று பாண்ட் பேப்பர் ஒன்றில் கையெழுத்து வாங்கியிருக்கிறார் மெர்லினா. இச்சம்பவம் குறித்து பேசியிருக்கும் அந்த இளம்பெண், வேலைக்கு சேர்ந்த ஒன்றிரண்டு நாட்கள் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா என்னால வீட்டு வேலை செய்ய முடியலன்னு சொன்னப்போ மெர்லினா மேடம் என்னை அடிக்க தொடங்கினாங்க. அதுல இருந்து ஒரு சின்ன வேலை நான் தவறா செஞ்சா கூட கையில என்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சு என்னை கடுமையா அடிப்பாங்க. நான் வீட்டுக்கே போயிடுறேன்னு சொல்லும் போதெல்லாம் உன்னால என்ன பண்ணிட முடியும், நான் எம்எல்ஏ மருமக, நான் நினைச்சா உன்னை ஒண்ணும் இல்லாம பண்ணிருவேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அடிச்சு அதனால காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்தா கூட ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க. மஞ்சள் வச்சு நான் தான் அதை சரி பண்ணிப்பேன். நைட் ரெண்டு மணி வரை வேலை செய்வேன். ஆனா அதுக்கப்புறம் கூட தூங்க விடாம வேலை வாங்குவாங்க. அதையும் மீறி தூங்கிட்டா ரத்தம் வர அளவுக்கு அடிப்பாங்க. அவங்கள மீறி ஏதாவது பேசும்போதெல்லாம் ரொம்ப கடுமையா என்னை தாக்குவாங்க. என் முடிய வெட்டி அடிச்சிருக்காங்க. கரண்டியை வச்சு என் மார்பிள அடிச்சிருக்காங்க. என்ன செருப்பால எட்டி உதைப்பாங்க. அதோட நில்லாம என்ன ஒரு நாள் நிர்வாணமாக்கி உன்னை அப்படியே வெளியே அனுப்பிடுவேன், என்னை யாரு கேட்பான்னு என்னை அசிங்கமா பேசியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க செஞ்ச கொடுமைகள் ஒன்று ரெண்டு இல்லை. அது மட்டும் இல்லாம என்ன அடிச்சு ரத்தம் வர நிலைமையில கூட என்ன சும்மா விட மாட்டாங்க. அப்ப கூட வேலை பார்க்கணும்னு சொல்லி அடிப்பாங்க.
இப்படி நான் அங்க வேலை செஞ்ச எட்டு மாதங்கள்ல நான் அடி வாங்காத நாளே இல்ல என்று தெரிவித்திருக்கிறார். என் அம்மா கிட்ட பேசக்கூடாதுன்னு என் போனை புடுங்கிப்பாங்க. அதோட என்னோட tenth twelfth mark sheet, T C எல்லாமே என்கிட்ட இருந்து வாங்கி வச்சுட்டாங்க. ஆன்லைன் கிளாஸ்ல சேர்த்து விடுறேன், அதுக்காக ஃபீஸ் ரெண்டு லட்சம் கட்டியிருக்கேன்னு மெர்லினா என்கிட்ட சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு கிளாஸ் கூட என்னை அட்டன் பண்ண விட்டதில்ல. அது மட்டும் இல்லாம இப்ப ஊருக்கு அனுப்பும் போது கூட ரெண்டு லட்சம் என் படிப்புக்காக செலவு பண்ணியிருக்கேன்னு எழுதி அதுல என் கையெழுத்தை வாங்கிட்டு தான் அனுப்புனாங்க. என்னை அனுப்பும் பொழுது கூட அங்க நடந்தது பத்தியும் அவங்க என்னை அடிச்சது பத்தியும் யார்கிட்டயாவது சொன்னா அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை ஒண்ணும் இல்லாம பண்ணிருவேன், குடும்பத்தையே தூக்கி உள்ள வச்சிருவோம்னு சொல்லி மிரட்டி தான் அனுப்புனாங்க என்று சொல்லியுள்ளார். அவருடைய தாய் பேசும்போது, நான் எப்போ போன் போட்டு என் மக பத்தி கேட்டாலும் அவ பெங்களூர்ல இருக்கான்னு சொல்லிடுவாங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என்னால் அவகிட்ட பேச முடியல. இந்த பொங்கலுக்கு அவளை வீட்டுக்கு அனுப்பி ஆகணும்னு நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்ததால தான் இப்போ அனுப்பியிருக்காங்க என்று கூறியுள்ளார். மேலும் அந்த இளம்பெண்ணை பரிசோதித்த மருத்துவர்கள் மருத்துவ அறிக்கையில் தெரிவித்திருப்பது, ஏணி, தடி, ஹேர் ஸ்ட்ரைட்னர் போன்றவை கொண்டு இந்த இளம்பெண்ணை தாக்கியுள்ளனர். அதோடு இப்பெண்ணின் கண்ணின் மேல் பகுதியிலும் நெற்றி, கன்னம் மற்றும் இரு கரங்களிலும் சிராய்ப்புகள் உள்ளன என்று தெரிவித்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் மாதம் பதினாறாயிரம் தருவோம் என்று அக்ரிமெண்ட் பேசியே வேலைக்கு எடுத்திருக்கின்றனர் எம்எல்ஏ குடும்பம். ஆனால் ஐயாயிரம் வரை மட்டுமே மாதம் கொடுத்ததாகவும் அதையும் சரியாக தந்ததில்லை எனவும் தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு சம்பவம் நிகழ்ந்த இடம் திருவான்மியூர் அனைத்து மகளிர் போலீசார் இளம்பெண்ணின் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர்.